வணக்கம் நண்பர்களே. எந்த நட்சத்திர நாளில் எந்த மாதிரியான காரியம் செஞ்சால் வெற்றி பெறும் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். பொதுவாக அரசாங்க சம்மந்தப்பட்ட காரியங்கள் ஏதாவது நம்ம செய்யணும்னு இருந்தால், அரசாங்க அதிகாரிகளை போய் சந்தித்து ஏதாவது ஒரு வேலைகளை செய்யணும்னு இருந்தால், கண்டிப்பாக நாம் aswini nakshatram வர்ற அன்னைக்கு சூரியனை வணங்கிட்டு நான் போகிற காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் அரசாங்க அதிகாரிகளையோ அல்லது அலுவலர்களையோ நீங்கள் சந்தித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் போகிற காரியம் ஜெயிக்கும், வெற்றி பெறும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. அதே மாதிரி அரசாங்க அதிகாரிகளாக கூட இருக்கட்டும், அவங்க கூட வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் முன்னேறணும் அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு viratham இருந்து சூரியனை வணங்கிக்கிட்டே வந்தால் அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவிகளும் பட்டங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குங்க. அரசாங்கத்தில் பணிபுரிகிறவங்க ஏதாவது வேலையில் நிறைய இடைஞ்சல் இருந்தால், நிறைய பிரச்சனைகள் இருந்தால், வேலையே நம்மளால் பார்க்க முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தால், நிறைய பேர்த்துக்கு நிறைய டார்ச்சர் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தால் அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு viratham இருந்து சூரியனை வணங்கி எனக்கு தொழிலில் வேலையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபட்டுக்கிட்டே இருங்க. உங்களுடைய வேலையில் எந்த தொந்தரவுமே வராது, எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. அரசியல்வாதிகளுக்கும் அதுதான். அரசியல்வாதிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படின்னா, அதே மாதிரி ஒரு தேர்தலில் நிற்கிறோம், ஜெயிக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலைமையில் அரசியலில் வந்து நம்ம வரணும், ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த aswini nakshatram வர்ற நாளில் மாதத்துக்கு ஒரு நாள் viratham இருந்து சூரியனை வணங்கிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அரசியல்லையும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. ஆக இதை தவறாமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றிகள் வந்து வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.